கடமைதான் ஏது கரிமுகனே வையத்திட நீ அருள் செய்தாய். எங்கள் உடைமைகளும் இன்பங்களும் எல்லாம் ஈந்தாய் நீ. யாங்கள் உனக்கு என் புரிவோம் கைமாறு இயம்பு. இயம்பு மொழிகள் புகழ்மறையாகும். எடுத்த வினை பயன்படும். தேவர் இருபோதும் வந்து பதம் தருவார். அயன் பதி முன்னோன் கணபதி சூரியன் ஆனைமுகன் வியன் புகழ் பாடிப் பணிவார் தமக்குறு மேன்மைகளே. மேன்மைப்படுவாய் மனமே கேள். விண்ணின் இடி முன்விழுந்தாலும் பான்மை தவறி நடுங்காதே. பயத்தால் ஏதும் பயனில்லை. யான் முன்னுரைத்தேன் கோடி முறை, இன்னும் கோடி முறை சொல்வேன். ஆன்மாவான கணபதியின் அருள் உண்டு அச்சமில்லையே. அச்சமில்லை, அமுங்குதல் இல்லை, நடுங்குதல் இல்லை, நாணுதல் இல்லை, பாவமில்லை, பதுங்குதல் இல்லை. ஏது நேரினும் இடர்பட மாட்டோம். அண்டம் சிதறினாலும் அஞ்ச மாட்டோம். கடல் பொங்கி எழுந்தால் கலங்க மாட்டோம். யார்க்கும் அஞ்சோம், எப்பொழுதும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்பொழுதும் அஞ்சோம். வானமுண்டு மாரியுண்டு ஞாயிறும் காற்றும் நல்ல நீரும் தீயும் மண்ணும் திங்களும் மீன்களும் உடலும் அறிவும் உயிரும் உளவே. தின்னப் பொருளும் சேர்ந்திடப் பெண்டும் கேட்கப் பாட்டும் காணநல் உலகும் களித்து உரை செய்ய கணபதி பெயரும் என்றும் இங்குளவாம். சலித்திடாய் ஏழை நெஞ்சே வாழி நேர்மையுடன் வாழி. வஞ்சகக் கவலைக்கு இடம் கொடேல். மன்னோ தஞ்சமுண்டு.